வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சிந்தனை தூண்டும் சிறுகதையை பார்க்கப் போகிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஒரு மருத்துவர் ஒரு பெண்ணை பார்த்து, நீங்கள் தினமும் உணவு சாப்பிடும் முன் இந்த மருந்தை தவறாமல் சாப்பிட வேண்டும் என்று கூறினார். அதற்கு அந்த பெண், எவ்வளவு காலம் டாக்டர்? நான் சாகும் வரை சாப்பிட வேண்டுமா என்று கேட்டாள். மருத்துவர் சிறிய புன்னகையுடன், நீங்கள் வாழும் வரைதான் சாப்பிட வேண்டும் என்று கூறினார். சில வார்த்தைகள் நமக்கு வலியைத் தரும், சில வார்த்தைகள் நம்மை யோசிக்க வைக்கும். சாகும் வரை என்று சொன்னால் அது வலியைத் தரும். ஆனால் வாழும் வரை என்று சொன்னால் அது சிந்தனைக்கு தூண்டுகிறது. வாழ்க்கையில் சில வார்த்தைகள் நம்மை புண்படுத்தும், சில வார்த்தைகள் நம்மை உயர்த்தும். ஆகவே நம்மால் பேசப்படும் வார்த்தைகள் யாரையும் புண்படுத்தாதபடி கவனமாக இருக்க வேண்டும். இந்த கதை உங்க மனதை தொட்டிருந்தால் எங்கள் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.